ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழிவகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் சிவனே தோன்றும் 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 நெஞ்சில் ஒருகா நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று அருமறை பொருளாய் நிறைந்த பேரறிவாய் அநாதியாயானந்தமயமாய் பொறிவிலாதி இழகும் பொழிக்கெல்லாம் பொழியாய் பொருந்தியும் பொருந்திடா பரமன் கருணையே முருவாய் தோன்றும் திருவளர் மதுரை ஞான சம்பந்த தேசியன் திருவடி பணிவாம் எல்லாம் வல்ல இருந்தமிழேன் உன்னால் இருந்தேன் பெருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேச பெருமானை போற்றி வணங்கிக் கொண்டு பழனி தண்டாயுத பாணி சுவாமிகளை போட்டி வணங்கிக் கொண்டு இருக்கும் குருமகா சன்னிதானம் அவர்கள் நான் பிறந்தது குன்றக்குடி என்னை வளர்த்தது தர்ம இரு குருமணிகளும் இங்கு எழுந்தருளி இருக்கிறார்கள் நான் பெற்ற பேர் என்ன அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களை வாழ்த்து எழுந்தள்ளி இருக்கும் எல்லா குருமுகாத்தியரின் தெரிவித்து கொண்டு அருமை சகோதரர் உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை கொண்டு இங்கே அமர்ந்துள்ள அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற பெருமக்களுக்கும் இந்த முருக முத்தமிழ் மகாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கும் உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எப்பொழுதுமே மகாநாடுனாலும் சரி சமய சொற்பொழிவானாலும் சரி நிலைத்த தலைகளைத்தான் நான் பண் ஆனால் எங்கு பார்த்தாலும் கருத்த தடைகளை பார்க்கிறேன் இங்கே ஒரு எழுச்சியை பார்க்கிறேன் இங்கே இலங்கையில் இருந்து நம்முடைய ஐயா வந்திருக்கிறார்கள் தொண்டைமான் அவர்களை நான் செய்தித்தால்தான் ரொம்ப மகிழ்ச்சி நம் இலங்கை தமிழர்களை பார்த்தவுடன் எனக்கு ஒரு குறிப்பு அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் தான் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு துக்குக்கு மேல மருந்து இல்ல சுப்பிரமணியத்துக்கு மேல தெய்வம் இல்லை கந்த கடவுள் நம்முடைய சொந்த கடவுள் என சொல்லி முருகனுக்கும் தெரிஞான சமுந்தருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு நம்முடைய அருணகிரிநாதர் கொள்முது கடவுளாகிய சிவபெருமானின் திருமகன் முருகன் தேயோன் மேயன் மைவரை உலகம் என தொல்காப்பியமும் குன்றுதோராடலும் நின்றதன் பண்பு என திருமுருகாற்று படையும் சிவபெருமானின் ஆறு நெத்திக்கனில் ஆறு பொறிகள் தோன்ற அப்பொறிகளே சரவண புயையில் ஆறுமுகனுடைய திருமகனாய் தோன்றினான் என்பதை பரிபாடலிலே முருகொடு பெயர் பெற்ற மால்வரை உடைத்து மூவிறு கயந்தவை முன்னான்கு முளவுத்தோல் என பரிபாடல் செப்பும் படையிலே மூவிரு முகனும் முறைனவின்றி ஒழுகலின் என செப்பம் சிறப்பதிகாரத்திலே அருமுக வருவனோர் என குறிக்கும் இன்னும் ஞான சம்பந்தரும் முருகனும் வேறல்ல என்பதை அருணகிரிநாதர் ஞான வாக்கிய பாலவேலவ மகில் வீரா தேய காவிரி ஆறு தேக்கிய கால்வாய் மாமல நாடு போற்றிய பூவாலுரை பெருமாளை என்கிறார் அடுத்ததாக வையை ஆற்றிலே ஏடதில் போதல் எண்ணாயிரம் சமணர்களை கழுவேற்றுதல் திருநீற்றையிடாதிருந்த தமிழ்நாட்டை ஈ ஏற்றுதல் பூண்பாண்டியனின் கூனை நிமித்து மதுரையை தெய்வம் தலைக்கச் செய்தல் என குறிப்பிடுகிறார் அது மட்டுமல்ல மற்றொரு திருப்புகளிலே என பரதாத்துட வனமாடி சம்பந்த மரத்த நோட்பவர் குறைதீர சம்பந்தனென தமிழ்தேக்கிய பெருமானை என குறிப்பிடுகிறார் ரமணர்கள் மிகவே இடவே தெற்கு நரபதி திருநீர் இடவே புக்க அனல்விகள் மிகையே இடையவே உமையாழ்தன் புத்திரன் என இசை பகர்வால் நூரை நூல் கற்றதவமுனி பிரம்மாபுரம்பால் பொற்ப கவுனியற் பெருமான் பர்வோணி என குறிப்பிடுகிறார் இப்பாடுகளே புத்தர்களையும் சமணர்களையும் அழைத்து சைவம் தலைக்கு செய்த பெருமையை காட்டுகிறார்கள் தம்மந்தர் எனும் முருகன் நன்றி வேறு தெய்வம் இல்லை என்னும் கருத்து கந்தனந்தாதியிலே இருபது பாடல்களே அருணகிரிநாதர் காட்டுகின்றார் திகழும் மலக்கர்கள் களல் வணியவா சொப்படி செய்யோவை திகழும் மலங்கர் பகவூர் தெருத்தனி செப்பு விணர்வும் திகழும் மலங்கர் அருளும் விண்ணாமன் தேனையே திகழும் வளங்கள் புரித்தோலை தில்லை தெய்வங்களை என குறிப்பிடுகிறார் அதனை அடைத்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழனே தப்பானி பருவத்திலேவர் மூன்றாவது பாடலே பகழி குத்தர் சம்பந்தன் நிகழ்த்திய அற்புதங்களை எல்லாம் காட்டி சம்பந்தனாகிய முருகனே தப்பானி கொட்டி அருள்க என குறிப்பிடுகிறாய் சைவனரி ஈடேறன் வருக கவுனியர் குளவி தப்பானி கொட்டியருடைய சமரமுக நிறைவீர பரசமய திமிராரி தப்பானி ஒட்டி அருடைய என குறிப்பிடுகிறார் என்ற வகையிலே இந்த அருமையானதொரு ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் அறநிலையத்துறையும் சேர்ந்து நடத்துகின்றது என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இரண்டு கோரிக்கையை வைக்கிறேன் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர்கள் முன்னாலே அதை சொன்னேன் அன்றைய தினம் தெல்லை ஏகாதிபத்தியத்தின் கீழ் இந்த நாடு அருமைப்பட்டிருந்த காலம் தங்கரன் கோயிலை ஆண்ட கூடித்தேவனை எழுத்து வந்தார்கள் கப்பங்கட்ட மருத்தவன் தங்குடி கட்டி இழுத்து வந்தார்கள் சங்கரன் கோயில் வாசலிலே வந்தவுடன் கோமதி தாயே உனக்கு கண்ணிருக்கிறதா இந்த அக்கிரமத்தை நடத்துகின்றதே என்னை இரும்பு தங்கி கொண்டு அழைத்து வருகிறானே உன்னை வணங்க கையை முடியவில்லையே என்று கதறியவுடன் கோமதி தாய் ஒளி வடிவமாக காட்சி கொடுத்தவன் அந்த ஒளியோடு ஒளியாக தங்கிலி அறிந்தது ஒளியோட ஒளியாக அவர் கலந்த இடம் சங்கரன் கோயில் ஆகும் ஆகமம் என்ற ஒரு பொருளால் அவருடைய சிலையை வைக்கக்கூடாது என சிலர் கருதி அந்த சிலையை அங்கே வைக்க முடியவில்லை நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சருக்கு அதை இவர் வேண்டுகோளாக வைக்கிறேன் அதனை அடுத்து நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா கோயில் இடங்கள் நிறைய பேர் வச்சிருக்காங்க நிறைய இடங்களை எடுத்துட்டாக்க சொன்னார்கள் முதல்வரும் சொன்னாங்க திருமடச்சி நிலங்களை நிறைய பேர் வச்சிருக்காங்க புத்தகம்னு ஒரு வகையாக கொடுக்க குத்தகன்னா குத்த கைதான் வருது ஆக நம்ம அமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு சட்டத்தை நிறுவி அதை சில பேர் சொல்றாங்க என்னத்துக்கு சாமியா சாப்பிடுதுன்னு சொல்றாங்க சாமி சாப்பிடலையா அந்த திருக்கோயில் எவ்வளவு பேர் பணியாளர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு சம்பளம் எங்கே கொடுக்க முடியும் அதற்காகத்தான் அந்த காலத்து மன்னர்கள் எல்லாம் கோயிலுக்கு நிலங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள் கொடுத்திருக்கிறார்கள் இவன் சாமி எங்கேயா ஈட்டிங் பண்ணுதுன்னு கேட்பான் மீட்டிங் கேட்பவர்கள் ஈட்டிங் பண்ண தான் செய்கிறார்கள் கோயில்களில் உள்ள நிலங்களை எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க ஆனால் குத்தகை தரம் மறுக்கிறார்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள் நிறைய இடங்களை எடுத்துக் கொடுக்குறாங்க அதே மாதிரி அங்கங்கே இருக்கின்ற இடங்களை எல்லாம் அவர்கள் கருத வேண்டும் மகாத்மா காந்தியடிகள் கிராமங்களில் தான் எல்லாம் இருக்கு என்னைக்குமே டவுனு டவுனு தான் கிராமம்தான் பவுனையா அத்தை ஏற்பட்ட நல்ல திருக்கோயில் சில பேர் டிமிக்கி கொடுக்குறாங்க அவங்கள ஒரே அமுக்கி அமுக்கி திருக்கோயில் நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என சொல்லி இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சி காலம் கருதி நான் இதை முடிக்கிறேன் நம்முடைய அமைச்சர் அவர்கள் நல்ல உடையவர் எனக்கும் அவருக்கும் ஃபைட்டிங் பண்ணி விட்டுட்டாங்க இந்த தொலைக்காட்சிகள் எல்லாம் நான் என்னைக்குமே அவருக்கு நண்பர் தான் நான் விரோதியில் என்னை எளிமையாக விட்டார்கள் என சொல்லி இருந்தமிழே உன்னால் இருந்தேன் தம் என்றாலும் விளைந்தேன் நம்முடைய தமிழ் தண்டர் என்னை குன்றக்குடி குருமகா சன்னிதானம் நாற்பத்தைந்தாவது குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நான் முதல் நான் அந்த முதல்லே சொன்னேன் நான் வளர்ந்த இடம் குன்றக்குடி மடம் என்னை வளர்த்த இடம் தர்மை ஆதீனம் ஆதீனங்கள் இல்லாட்டி தமிழே இல்லை தர்ம ஆதீனம் சரி அங்க தான் நான் தேவாரம் படித்தேன் இல்லாட்டி தேவாரம்ங்கிறது என்னும் தெரியாது அரநித்துறையில் கூட இப்போ தேவாரம் மூணு வருஷம் தான் வச்சிருக்காங்க கோயில்ல தர்ம ஆதீனத்தில் ஐந்து ஆண்டுகள் தேவாரம் சொல்லி கொடுக்குறாங்க அதே நேரத்தில் திருமுறையோடு சங்கீதமும் சொல்லி கொடுக்குறாங்க தமிழ் தள்ளுக்கு வைத்திருக்கிறார்கள் அங்கதான் எனக்கு படித்த அங்கதான் இப்ப ரெண்டு தேவாரத்தை பாடுறேன் எங்க மடத்துக்கு நான் ஆட்சிக்கு வந்தவுடனே முதல் முதல்ல இங்க மடத்திலே தனி ஞாயிறு இரண்டு தினங்களாக இலவசமாக எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாலும் படிக்கலாம் என்பதை எழுதியிருக்கிறேன் நம்ம நம்ம சமயத்தை போல உயர்ந்த சமயம் உயிரி இல்லை சமத்துவபுரம் கண்ட சமயம் நம்முடைய சைவ சமயம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் எந்தெந்த ஜாதியிலே இருந்தார்களும் அவர்கள் ஒரு சேர வைத்து நாம் வணங்குகின்றோம் இன்றைய தினம் மக்களிடையே ஒருவருக்கு ஒருவர் பார்த்து நீ நலமா என கேட்கிறேன் ஏதோ இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் சில பேர் ஒருவரை கேட்கும் பொழுது என் மகனுக்கு திருமணமாகவில்லை என் மகளுக்கு திருமணமாகவில்லை ஏதோ டிஎன்பிசி பர்டை எழுதியிருக்கிறான் இன்னும் எப்பொழுது பரச்சை முடிந்து ரிசல்ட் எப்போ வருவோம் என தேங்கிக் கொண்டிருக்கிறான் எல்லாருக்கும் ஒரு தயக்கம் ஒரு இயக்கம் இருக்கிறது அதனை ஞான சம்பந்தர் அன்றையினும் பார்த்தார் மண்ணில் நல்ல வண்ணம் நீ நல்லா வாழலாம்ப்பா எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோ குறைவில்லை உனக்கு உறவும் குறையில்ல கண்ணின் அகதூறும் கழுமல வளநகர் பெண்டி நல்லாலும் பெருந்தகை இருக்கிறது இல்ல எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு அலோன்னு பேசுறான் பதில் வருது அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா சார்ஜ் ஏற்காம் அது சார்ஜ் ஏற்ற இடம்தான் திருக்கோயில் ஆகும் அதுக்கு சார்ஜ் ஏற்ற இடம் தான் இது மாதிரி பண்ணி அதுக்கு சாட்சிய இடம் தான் திருமுறைகள் ஆகும் திருப்போலாம் அப்பேற்பட்ட எல்லாவற்றையும் நீங்கள் கேங்கி கேட்டு நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் தேவாரம் திருவாசனம் எல்லாம் சொல்லிக் கொடுங்கள் திருமணத்துக்கெல்லாம் ஓதுவாமூர்த்திகளை அழைத்து தேவாரம் பாட வைங்கள் என சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்